உலகளவில் அதிக மக்கள் பேசக்கூடிய மொழியாக தமிழுக்கு எத்தனையாவது இடம் அப்படின்னு பார்க்க போகிறோம். உலகளவில் அதிக மக்கள் பேசக்கூடிய மொழியாக ஆங்கிலம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. உலகம் முழுவதும் ஆங்கில மொழியை மொத்தம் எத்தனை மக்கள் பேசுகிறாங்க அப்படின்னா 1.46 பில்லியன் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. இந்த லிஸ்ட்டில் இரண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீன மொழி இருக்குது. சீன மொழியை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பேசுகிறாங்கன்னா 1.18 பில்லியன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. மூன்றாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழி இருக்குது. ஹிந்தியை 622 மில்லியன் மக்கள் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பட்டியலில் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 18வது இடத்துல இருக்குது. தமிழ் மொழியை மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 86.4 மில்லியன் மக்கள் தமிழ் மொழியை பேசுகிறாங்க அப்படின்னு இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்குது இல்லைங்களா ஒரு மொழி, ஹிந்தி மொழி, அதை வந்து 622 மில்லியன் மக்கள் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டை ஷார்ட் லிஸ்ட் பண்ணதில் ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஹிந்தியை வந்து பார்த்தீங்கன்னா 622 மில்லியன் மக்கள்லாம் பேச கிடையாது. நிறைய, அதாவது நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாங்குவேஜ் இருக்கும், கொஞ்சம் சிமிலராக வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஹிந்தியை வந்து பார்த்தீங்கன்னா 622 மில்லியன் மக்கள் வந்து பேசலை.